கேஸ் சீரியஸாக நடந்துட்டு இருக்குது. செந்தில் பாலாஜிக்கும் கூடிய வரல கன்விக்ஷன் வந்துடும். அந்த தீர்ப்பையும் நிறுத்தி வச்சாங்க, கன்விக்ஷன் நிறுத்தி வச்சாங்க. அதில் திரும்பி வந்துட்டார். என்றைக்கும் அவர் தலைக்கு மேலே கத்தி தூங்குறது தான், அவர் எந்த டவுட்டும் கிடையாது. அது இல்லாமல் அமலாக்கத்துறை எடுத்த மணல் கொள்ளையில் அது அது விசாரணை நடந்துட்டு இருக்குது. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு அவரால் அந்த அரெஸ்ட்ல வந்து தப்பிக்க முடியாது, அந்த வழக்குல வந்து தப்பிக்க முடியாது. செந்தில் பாலாஜி கேஸ்ல வந்து ரொம்ப கிளவரா பண்ணது வந்து தமிழக அரசு. எல்லா இடத்தையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அட்வொகேட் ஜெனரல் வந்து ஹைகோர்ட்ல சொல்றாரு, முகாந்திரமே இல்லைங்க, இல்ல பிரைம் எஃப்எஸ்சியே வரலீங்கன்றாரு. ஜட்ஜி சொல்றாரு, இதுக்கு மேல பிரைம் எஃப்எஸ்சி வேணுமா? பன்னெண்டு மணிக்கு பெட்ரோல் வருது, பெட்ரோல் நினைச்சிருப்பாங்க பன்னெண்டு மணிக்கு யாரா குடிக்க போறாங்கன்னு. பன்னெண்டு மணிக்கு ஃபுல்லா குடிச்சு ரெடியா இருக்கிறான். அவனுக்கு வந்தது யாருன்னே தெரியல, வெட்டிட்டான், தலை தனியா போயிடுச்சு. ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இந்த கொலையை தடுத்துக்கலாம்ல நீங்க. இனிமேல் இதை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னா இங்க அரசியல் பண்ண முடியாது. முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இனி ஒரு தடவை தமிழக அரசு நீட்டை பத்தி பேசக்கூடாதுன்ட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் இங்க வந்து எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போது இல்ல, திருப்பி உதயநிதி சொல்ல போறாரு பாருங்க, நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கு வந்து ஜாதியே கிடையாது. பெரியார் வந்து எப்போ இங்க பிறந்தாரோ தமிழ்நாட்டில் அன்னைக்கே ஜாதிலாம் மறந்துருச்சு. இப்போ எங்கேயும் ஜாதி யாருக்கு யார்ட்டுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அப்ப என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் நடக்கிற ஆணவ கொலை எல்லாமே ஒரு புறத்துல உள்ள போய் பாத்தீங்கன்னா அதுல எங்கேயாவது ஒரு திமுக காரன் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. எங்கேயாவது பிராமின் எங்கேயாவது என் பையனை இழுத்துட்டு போயிட்டான், என் பொண்ணு இழுத்துட்டு போயிட்டாங்க, நடு ரோட்ல வெட்டுறது இல்ல பணம் கொடுத்து வெட்டுறது பாத்துருக்கீங்களா?
இல்ல,
ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நாலே முக்கால் வருஷம் ஆட்சி பரிதாபக்குரிய ஆட்சி. கண்டிப்பாக அந்த ஆட்சி திரும்பி வராதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. மக்கள் தெளிவாக இருக்காங்க. பாஜக உள்ள வரட்டுங்க, இந்த ஆட்சி நடக்கிறத விட பாஜக வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பாஜக இப்போ இந்தியா முழுக்க நடக்கிறது எங்கே தப்பாக போச்சு பாஜக? தமிழ்நாடு சட்ட ஒழுங்கையும் பாருங்க, யூபியோட சட்டம் ஒழுங்கையும் பாருங்க. ஏன் யூபின்றனா பெரிய ஸ்டேட், இருபத்தி மூணு கோடி, இங்கே எட்டு கோடி தான், மூணு மடங்கு பெருசு. அதையே ஒருத்தர் இரும்பு கரம் பிடிச்சி ஒரே நாள் இழுத்து பிடிக்கிறாருன்னா உங்களால் முடியாதா?
இது பெரியார் மண், இங்க நடக்கிறது திராவிட ஆட்சி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசிக்கக்கூடியவர் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அவரோட ஆட்சி காலத்துல தான் தமிழகத்துல ஆணவ படுகொலைன்றது அதிகரித்து வருவதாக உயர் நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை நீங்க
போன எடப்பாடி அவர்கள் காலத்தில் வந்து சின்ன ஒரு பின்னு கீழே விழுந்தால் கூட சவுண்டு டனால்னு கேட்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீன், சன் டிவியெல்லாம் அதே பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ மரம் சாஞ்சு விழுது, அது வேற எங்கேயோ விழுதுங்க, நம்ம வேற பக்கம் போயிடணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் எங்கே பார்க்குறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, ஒருவேளை ஆணவ கொலை நடந்தது உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா இந்த மீடியாக்கள்லாம் சும்மா இருந்திருக்காது. அப்போது இவ்வளோ நடந்ததுன்னா அப்போ அவங்களாலேயே வந்து லென்ஸ் வச்சு பார்க்கும் போதே கண்டுபிடிக்க முடியலன்னா அப்போ நடக்கலை. எடப்பாடி அவர்கள் இருக்கும்போது ஆணவ கொலை நடக்கலை, ஜெயலலிதா இருக்கும்போது ஆணவ கொலை நடக்கலை. திராவிட சிசு, திராவிடத்திலிருந்து ஊறி வெளில வந்தவர், அவரும் தீக்காவும் இரண்டு இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொல்கிற ஆள், அவர் அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து நிற்கிறாருன்னா அவரோட முதல்வர் அவர் முதல்வர் இருக்கும்போது ஆணவ கொலை அதிகமாக நடக்குது. இதுக்கு என்ன காரணம்? அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கு வந்து ஜாதியே கிடையாது. பெரியார் வந்து எப்போ இங்கே பிறந்தாரோ தமிழ்நாட்டில் அன்றைக்கே ஜாதிலாம் மறந்துருச்சு. இப்போ எங்கேயும் ஜாதி யாருக்கு யார்ட்டுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. கல்யாணம்லாம் அவங்கவுங்க யார் யாருக்கோ பண்ணிக்கிறாங்க, நம்ம பூஜை புனஸ்காரம் கிடையாது, ஐயர் வச்சு தாலி கட்டுறது இல்லை, எல்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து தமிழகத்தில் ஆணவ கொலை நடக்குது. எப்படி நம்ம தான் கேள்வி கேட்கணும். முதல்வர் அவர்களே, நீங்கள் சொன்னீங்களே எல்லா ஜாதியும் அழிஞ்சு போச்சுன்னு, இப்போ நீங்கள் வந்தால் ஜாதி அழிஞ்சு போச்சு இல்லை, எப்படி வருதுன்னு கேட்டால் ஜாதியை தூண்டி வர்றதே திமுக தான் எனக்கு தெரிஞ்சு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க மாவட்ட செயலாளர் எல்லாமே இந்த இந்த அந்த இடைநிலை சாதின்னுவாங்களே அதுதான் அதிகமாக இருக்கும். நான் சொல்கிறது எங்கேயுமே ஆணவ கொலை எங்கேயாவது பிராமின் பண்ணிட்டு பார்த்தீங்களா?
எங்கேயாவது பிராமின் எங்கேயாவது என் பையனை இழுத்துட்டு போயிட்டா, என் பொண்ணை இழுத்துட்டு போயிட்டாங்க நடு ரோட்டில் வெட்டுறது, இல்லை பணம் கொடுத்து வெட்டுறது பார்த்துருக்கீங்களா?
இல்ல,
ஒரு சாபம் விடுவாங்க, நீ என் பொண்ணே இல்லை என் பையனே இல்லை தண்ணி தெளிச்சு விடுறேன்னு போடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து சாதியை வந்து ரொம்ப தூக்கி பிடிக்கிறவங்களாம். இந்த இடையில இருக்காங்க பாருங்க, அவங்க தானே ஆணவ கொலை பண்ணுறது. அப்போ அவங்களாம் யார்கிட்ட இருக்காங்க? எந்த கட்சியில் பெருமையானமே இருக்காங்க சொல்லாமல? நீங்கள் நீங்கள் என்ன சொன்னீங்க? மூணு பர்சன்ட்டை காமிச்சு காமிச்சு இவங்களால தான் ஜாதி வந்தது. கேட்டால் மனுஸ்மிருதி, மனு நீதி, தலையிலேருந்து பிறந்தவன் காலிலேருந்து பிறந்தவன்லாம் சொன்னீங்கல்ல. இப்போ அவங்க ஒதுக்கியாச்சு. அது உங்களால் உங்கள் பெரியார் வந்து கைத்தறி வச்சு அடித்து அந்த மூணு பேர் ஒரு பர்சன்ட் ஒதுக்கியாச்சு. இப்போ பூத்து கொடுங்குற சமுதாயம் யாருது? உங்களுது. இப்போ எதுக்கு இன்னும் ஜாதி இருக்குது? இப்போ எதுக்கு ஆணவ கொலை நடக்குது? ஒருத்தர் அங்கேருந்து வராரு, ஏடிஜிபி கார் அனுப்புறாரு, கார் அனுப்பிச்சு அந்த அந்த பொண்ணை கடத்திட்டு போனோன்னு அப்பாவை பையனை பிடிச்சிட்டு போறாரு. எப்படி நடக்குது? தொடர்ந்து ஹைகோர்ட் பார்க்குறாங்க, என்னங்க இப்படி நடக்குது? நேற்று கூட சொல்லிருக்காரு, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆட்சி தான் நடக்குது தமிழ்நாட்டிலன்னு. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் சொல்றாரு, ஐஏஎஸ் தான் நடத்துகிறாங்க போல தமிழ்நாட்டுக்கு. உண்மைதான், அது அதிகாரி தான் நடத்துகிறாங்க. அதனால யாருக்கு மேலே யாருக்கும் பயம் இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கத்தி எடுத்தால் ஒரு வாரத்தில் வெளில வந்துடலாம்ப்பா அப்படின்னு நம்பிக்கையில் எல்லாம் வெட்டுறான். ஆணவ கொலையெல்லாம் சர்வ சாதாரண நடக்குது. திமுக வந்த பிறகு தான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத் எப்போ வரும்? திமுக வரும்போது தான்.
அது சாரிலாம் கேட்கிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், சாரி கேட்டீங்க, இதே மாதிரி சாரி மோ மோடி கேட்டிருந்தா மணிப்பூர் விட்டுருப்பீங்களா? மணிப்பூருக்கு என்ன சொன்னீங்க? கிளம்பி போனீங்கல்ல மணிப்பூருக்கு. நான் பல டிவி விவாதத்தில் சொல்லியிருக்கேன், மணிப்பூர் விஷயம் வந்து எப்பவுமே கம்பேர் பண்ணாதீங்க. அங்கே ரெண்டு இனத்துக்குள்ளே ச தகராறு, ரெண்டு குழுக்கள் உள்ள தகராறு. இங்கே தமிழ்நாட்டில் உதாரணத்துக்கு ரெண்டு சாதி உள்ள தகராறு வச்சுங்க. ஒரு ஊரில் ரெண்டு சாதி தகராறு, இங்கே ஒரு பத்து பேர் செத்துட்டாங்க, அங்கே ஒரு பத்து பேர் செத்துட்டாங்க. முதல்வர் அங்கே போய் யாரை பார்ப்பார்? முதல்ல யாரை பார்ப்பார்? அங்கே போய் பார்க்க முடியாது யாரையுமே. அதனால முதல்வர் போகக்கூடாது. ஆனால் ஒரு சாதி அடித்து இன்னொரு சாதி அடிபட்டது வச்சுங்க, பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா முதல்வர் போய் நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் சட்டம் ஒழுங்கு சரி பண்ணுறேன்னு சொல்லுவார். ரெண்டு பேரும் பாதிக்கப்பட்டிருக்கும் போது, குழுக்கள் அடிச்சிருக்கும் போது இவர் யாரை போய் பார்ப்பாரு? இவரை பார்த்து நீங்கள் அடிச்சு சரின்னு வர அங்கே மாதிரி இடத்துல போகக்கூடாது. நல்ல உதாரணம், தமிழ்நாட்டில் ஜாதி கலவரம் நடக்கும்போது யாரும் அரசியல்வாதி போக மாட்டாங்க, கலெக்டர் மட்டும் தான் போவாங்க. பாருங்கள், கலெக்டர் போவார், ஆர்டிஓ போவார், டிஆர்ஓ போவார், அம அமைச்சர் போக மாட்டாங்க, எம்எல்ஏ போக மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. யாருக்கு போய் ஆதரவு சொல்லுவீங்க? இதுதான் மணிப்பூர் விஷயம். ஆனால் இங்கே போலீஸ் உள்துறையில் அவரோட கண்ட்ரோல் இருக்க உள்துறையில் இருக்க போலீஸ் அடிக்கிறாங்க, சாகுறாங்க. சாரிம்மா அப்படிங்கிறாரு. சரி அவர் விடுங்க, அவர் உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தார். பையன் என்ன பண்ணுறாரு? இதுக்கு தானே துடிப்பான இளைஞரை வந்து டெப்டி சிஎம் போட்டிருக்கீங்க, கிளம்பி போக வேண்டியது தானே. அவர் போக மாட்டார்ல. அப்போ என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் நடக்கிற ஆணவ கொலை எல்லாமே ஒரு புறத்தில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் எங்கேயாவது ஒரு திமுக காரன் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதனால இவங்க போனாங்கன்னா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு அப்படியே மறைக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த மாதிரி எல்லாமே திமுக எல்லாரும் உள்ளே வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால யாரும் உண்மையான விசாரணை நடத்துறதுல யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால தான் யாரும் அதை தடுக்க முற்படுறதில்ல. ஆணவ கொலை அதிகமாக போயிட்டே இருக்குது. இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா திருமாவளவன் பற்றி யோசிக்கணும்.
இல்லை, அதை தான் நானும் கேட்கலான் இருந்தேன். ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கு, மூலப்பத்திரம் பத்தி கேட்கல, பஞ்சமி நிலம் பத்தி கேட்கல, இன்னும் பார்த்தீங்கன்னா இவரோட கட்சி கொடி கூட வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஆனாலும் பாசிச பாஜக இங்க வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக நாங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
திருமாவளவன் இப்படியே பேசிட்டு இருந்தாருன்னா நாளைக்கு திமுகவில் கூப்பிட்டு வெளியில் போங்க, ஒரு சீட் கூட கிடையாதுன்னு வச்சுங்களேன், அப்பவும் பாசிச பாஜக உள்ளே வந்துடக்கூடாதுன்னு போயிடுவார்.
நான் அரசியலில் நிற்கவே நான் தயாரா இல்லை, எனக்கு வந்து என்னோட கொள்கை தான் முக்கியம், இங்க பாஜக வரக்கூடாது அப்படின்ட்டு.
ம் எதுக்கு எலெக்ஷன் நின்னார் ரெண்டு தடவையும் எம்பி ஆனார்? வேற யாருக்கா கொடுத்துருக்கலாம்ல, வேற யாருக்கா கொடுத்து நின்றுக்கலாம்ல, ஏன் நிற்கல அவர்? அவர் தான் நிற்பாருன்னு. அவங்கள பொறுத்து ரெண்டு எம்பி ஆறு எம்எல்ஏ அது வந்துருச்சு. ஆனால் என்னோட கொடியை கூட ஏற்ற விட மாட்டாங்க திமுக. இந்த இந்த குற்றச்சாட்டு எடப்பாடிட்ட கூட சொல்லல அவர். இப்போ தான் சொன்னார், என் கொடியை கூட ஏற்ற விடல திமுகன்னு. அப்படி கூட இருந்தாலும் பரவாயில்ல, பாஜக உள்ள வந்துடக்கூடாது. ஆணவ கொலை நடந்தால் நடக்கும், பாஜக உள்ள வந்துடக்கூடாது. மக்கள் தெளிவாக இருக்காங்க, பாஜக உள்ளே வரட்டுங்க. இந்த ஆட்சி நடக்கிறத விட பாஜக வரட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. என்ன பாஜக இப்போ இந்தியா முழுக்க நடக்கிறது எங்கே தப்பாக போச்சு பாஜக? தமிழ்நாடு சட்டமன்ற சட்ட ஒழுங்கையும் பாருங்கள், யூபியோட சட்டம் ஒழுங்கையும் பாருங்கள். ஏன் யூபின்றனா பெரிய ஸ்டேட், இருபத்தி மூணு கோடி, இங்கே எட்டு கோடி தான், மூணு மடங்கு பெருசு. அதையே ஒருத்தர் இரும்பு கரம் பிடிச்சி ஒரே நாள் இழுத்து பிடிக்கிறாருன்னா உங்களால் முடியாதா? அப்போ இவரால் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லை, என்னை உள்துறை என்னான்னு கையாளுற திறமை எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுங்க.
வேங்கைவயல் பிரச்சனைக்கே மதம் மாறுறது தான் தீர்வுன்னு சொன்னவர் திருமாவளவன்.
அவர் சொல்லிட்டாரே, இங்கே வந்து இந்து மதத்தில் மட்டும்தான் வந்து தீண்டாமை இருக்குன்னு, இந்து வேற எந்த மதத்திலும் இல்லைன்னு நான் பல தடவை கேட்டிருக்கேன், அவருக்கு நேரடியாக கேட்டிருக்கேன். என்ன பாருங்க, இந்து மதத்தில் தான் தீண்டாமைன்னு சொன்னீங்கன்னா, கொரோனா சமயத்தில் ஒரு டாக்டர் இறந்தார், ஒரு கிறிஸ்துவ டாக்டர் இறந்தார். எப்படி இறந்தார்? கொரோனாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இறந்தார். அவர் பாடியை கொண்டு போய் அடக்கம் பண்ண போகிறாங்க, அந்த சர்ச் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இவர் கீழ் ஜாதி, இங்கே ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பாடியை அனுப்பிச்சிட்டாங்க வெளில. திருமாவளவன் என்ன பதில் சொல்லிட்டு போகிறாருன்னு கேட்டால் இது வரைக்கும் பதில் இல்லை. அவருக்கு தெரியும், அவருக்கு எல்லாம் பதில் தெரியாமல் அவருக்கு எல்லாம் தெரியும். இந்து சொல்லிகிட்டே இருந்தால் தான் அங்கே இருக்க முடியும், ஹிந்து ஆன்டி ஹிந்துவாக இருந்தால் தான் டிஎம்கேல இருக்க முடியும். அதனால் அவர் அதே சொல்லிட்டு அப்படியே இருப்பார். வாழ்க்கை வளமுடன் நல்லா சொல்ல முடியும். இன்னும் மோசமாக அடி வாங்கினா கூட அங்கேயே இருந்துக்குங்க, அவசரப்பட்டு ஒரு சின்ன குரலை கூட கொடுத்துடாதீங்க, ஏன்னா பாஜக உள்ளே வந்துடும்.
செந்தில் பாலாஜி, பொன்முடி போன்ற திமுக முன்னாள் அமைச்சர்களா இருக்கட்டும், இப்போ அமைச்சர்களா இருக்கிறவர்களா இருக்கட்டும், அவங்க மேல பல புகார் இருக்கு, கடத்தல் வழக்கு இருக்கு, கனிம வளம் கடத்தல், ஊழல் போன்ற பல வழக்குகள் இருக்கு. ஆனா இவங்களுக்கு தண்டனை ஏன் கிடைக்கல அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கு. செந்தில் பாலாஜி, பொன்முடிக்கெல்லாம் தண்டனை கிடைக்குமா?
தண்டனை கிடைக்காம போனதுக்கு காரணம் திமுக, திமுக ஆட்சி. பொன்முடிக்கு வந்து ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்தது. லஞ்ச ஊழல் வழக்கில், அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அவரை கன்விக்ட் பண்ணிட்டாங்க. நாலு வருஷம் பதவியும் இழந்துட்டார், பதவியெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போய் இந்த தண்டனை மட்டும் இல்லை, அந்த தீர்ப்பையும் நிறுத்தி வச்சாங்க, கன்விக்ஷன் நிறுத்தி வச்சாங்க. அதில் திரும்பி வந்துட்டார். என்றைக்கும் அவர் தலைக்கு மேலே கத்தி தூங்குறது தான், அவர் எந்த டவுட்டும் கிடையாது. அது இல்லாமல் அமலாக்கத்துறை எடுத்த மணல் கொள்ளையில் அது அது விசாரணை நடந்துட்டு இருக்குது. பொன்முடியை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு தெரிஞ்சு அவரால் அந்த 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 இதுலேருந்து அரெஸ்ட்லேருந்து தப்பிக்க முடியாது, அந்த வழக்குலேருந்து தப்பிக்க முடியாது. செந்தில் பாலாஜி கேஸில் வந்து ரொம்ப கிளவராக பண்ணது வந்து தமிழக அரசு. செந்தில் பாலாஜி வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ நாள் உள்ளே வைக்க முடியும்னு வேற ஒரு கேஸில் சொன்னதை எத்தனை நாள் உள்ளே வைக்க வைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அந்த ஒரு கிரவுண்டில் தான் வெளில வர முடியும்னு சொல்லி இருக்கிற எல்லா பணம் கொடுத்து ஏமாந்தவங்களையும் போய் அக்யூஸ்டாக சேர்த்துட்டார் எதிரிகளை. அதனால இது இப்போதைக்கு முடியாதுன்னு சொல்லி அவர் வெளில அனுப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அதே சுப்ரீம் கோர்ட் திருப்பி கேட்குறாங்க, நீ எத்தனை நாளைக்கு இதை வச்சுக்க முடியும், முதல்ல அதெல்லாம் மாற்றுங்கன்ட்டாங்க, எல்லாம் மாற்ற சொல்லிட்டாங்க. இப்போ எல்லா எதிரிகள்லாம் அந்த அப்பாவிகள்லாம் வெளில எடுத்துகிட்டு விக்டிம்ஸ்ன்னுவாங்களா அவங்களாம் வெளில எடுத்துகிட்டு பிரச்சனை பண்ணவங்க தப்பு பண்ணவங்களை மட்டும் அக்யூஸ்டாக சேர்த்துட்டாங்க. கேஸ் சீரியஸாக நடந்துட்டு இருக்குது. க செந்தில் பாலாஜிக்கும் கூடிய வரையில் கன்விக்ஷன் வந்துடும் எங்களுக்கு தெரிஞ்சு. அதனால் நம்ம கன்விக்ஷனும் தப்பிக்க முடியாது. இப்போ பொன்முடி பாருங்கள், ஓப்பனாக பேசினார் சைவம் வைணவம் பற்றி எல்லா இடத்தையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அட்வொகேட் ஜெனரல் வந்து ஹைகோர்ட்டில் சொல்கிறாரு, முகாந்திரமே இல்லைங்க, இல்லை பிரைம் எஃப்எஸ்சியே வரலைங்கன்றாரு. ஜட்ஜி சொல்கிறார், இதுக்கு மேலே பிரைம் எஃப்எஸ்சி வேணுமா? ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி அப்படின்னு சொன்னாலே அடுத்த நிமிஷம் வழக்கு போஸ்ட்டு நீங்கள் போட்டாலே வழக்கு என்ன போடுறாங்கன்னா, இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் பிளவு ஏற்படுத்துறீங்கன்றாங்க. அவங்க போட்டு க கைது பண்ணுறாங்க. நள்ளிரவு ஒரு மணிக்கெல்லாம் வந்து நூறு பேர் வந்து எகிரி குச்சி கைது பண்ணுறாங்க போஸ்ட் போட்டவங்கள. இங்கே வைணவம் சைவம் பற்றி அசிங்கமாக பேசினவர் இந்து மக்களுக்கு ஒரு கோபம் வராதா? இந்து மக்களை பிளவுபடுத்தாதா? சொன்னால் வராதுங்கிறார். ஒரு ஒரு அட்வொகேட் ஜெனரல் வந்து சொல்கிறாரு வராதுங்க அப்படிங்கிறார். இப்படி உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு போய் நம்ம என்ன பேசி இந்த நியாயம் கேட்க முடியும்? ஸோ திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயங்கள்ல நல்லது கிடைக்குமே தவிர ஒட்டுமொத்த தண்டனையை வந்து அவங்க தப்பிக்க முடியாது.
கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் இருக்கு. ஆனா இவர் வந்து திவாலாகி விடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு மக்கள் மத்தியில. இவர் வந்து அறிவிக்கக்கூடிய அரசு அறிவிக்கக்கூடிய திட்டங்கள்ல ஸ்டாலின் அவர்கள் பேர் இங்க வந்து வைக்கக்கூடாது, தனிப்பட்ட நபர்களின் பெயரை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினதை தொடர்ந்து அதை எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இல்லை நாங்க வச்சே தீர்வோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அடம் பிடிக்கிறாங்க, அது உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சுல்ல, அதனால் வந்து அவங்க அவரோட அவரோட நினச்சது வந்து நடந்துருச்சு. ஆனால் ஒரு தார்மீக அடிப்படையில் அவர் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது பணம் செலவு பண்ணுறது மக்கள் வரி பணம். அதில் வந்து உங்களுடன் ஸ்டாலின், நான் தான் ஸ்டாலின், நான் முதல்வர், முதல்வர்ன்றது தப்பு இல்லை, உங்களுடன் நான் அப்படின்னு கூட சொல்லலாம். மோடி அவர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான் இருக்கணும், நலம் காக்கும் ஸ்டாலின்.
நலம் காக்கும் ஸ்டாலின்,
மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் தான் இருக்கணும். Prime minister Yojana, prime minister அந்த அந்த யோஜனா இப்படி தான் இருக்குமே தவிர மோடின்னு வரைய வராது எங்கேயுமே.
மக்களை தான் நம்ம சொல்லிக்கிறோம். மக்க மோடி வீடு, மோடி எனக்கு காசு கொடுத்தாரு அப்படின்னு.
ஆமாம், அது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து அம்மான்றது ஜெயலலிதாவோட ச இது ரெஸ்டாரண்ட்டுப்பா, ஜெயலலிதா ஹோட்டல் பண்ணுறது அது அவங்களா சொல்லிக்கிறது.
ஆமா,
ஆனால் இங்கே அம்மாங்கிறது கூட வந்து தனிப்பட்ட முறையில் யாரோ அம்மா அப்படின்னு சொல்லலாம். இதில் பர்டிகுலராக நான் தான் ஸ்டாலின், நான் தான் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்கிறது மக்கள் வரி பணத்தில் பண்ணக்கூடாது. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருச்சாங்கன்னா எப்படி பண்ணலாம், ஏன்னா அவங்க நோக்கம் சரியாக இருக்குன்னு அதெல்லாம் நம்ம கமெண்ட் அடிக்க முடியாது. ஆனால் இப்போவும் ஸ்டாலின் அவர்களை வந்து அந்த பேரை தான் வச்சுட்டு இருக்காரு. அதில் ஒரு சின்ன கலங்கம் ஏற்பட்ட உடனே இங்கேருந்து கிளம்பி சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெரிய வக்கீல் வச்சு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆர்கியூ பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது அவருக்கு. நீட்டில் போய் ஒரே ஒரு வழக்கு மட்டும் நடத்தி நீட் எக்ஸாம்ஷன் வாங்குறதுக்கு அவருக்கு தெரியல.
அவருக்குன்னு வரும்போது அபிஷேக் மனு சிங்வி வருவார், கபில் சிபல்லாம் வருவார். இவங்க ரெண்டு பேரும் வச்சு நேராக நீட்டில் போயிட்டு தமிழகத்தை ஒரு பார்ட்டியாக சேர்த்துட்டு தமிழக மக்களுக்காக போயிட்டு இல்லைங்க தமிழகத்துக்கு மட்டும் விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கலாம்ல. நீட்டுக்கு கேட்க முடியாது. ஏன்னா கேட்டால் சுப்ரீம் கோர்ட் வந்து இனிமேல் இதை பற்றி பேசாதீங்கன்னு சொன்னால் இங்கே அரசியல் பண்ண முடியாது. முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டு இனி ஒரு தடவை தமிழக அரசு நீட்டை பற்றி பேசக்கூடாதுன்ட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் இங்கே வந்து எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போது இல்லை, திருப்பி உதயநிதி சொல்ல போகிறாரு பாருங்க, நீட் ரகசியம் எங்களுக்கு தெரியும், அது நான் இப்போ சொல்ல மாட்டேன், எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்லுவேன்னு வரல, மக்கள் அப்படியே காமெடி ஆக்கிட்டு அது மாதிரி நடந்துருமோன்னு சொல்லி இதுக்கு போக மாட்டார். தனக்கு வேண்டியதுக்கெல்லாம் மட்டும் கரெக்டாக சுப்ரீம் கோர்ட் போயிட்டு வந்துடுவார். கடன் வாங்கினதை பற்றி சொன்னீங்க. எப்பவுமே வந்து ஒரு மனிதனோட சம்பளம் வந்து ஒரு லட்ச ரூபான்னா பேங்க்கில் கேட்டிங்கன்னா சார் என்னோட சம்பளம் ஒரு லட்சம் சார்ன்னா, அப்படியா சார் அப்படின்னா நீங்கள் ஒரு முப்பதாயிரம் வரைக்கும் கடன் வாங்கலாம் சார் அப்படின்வாங்க. முப்பதாயிரம் வரைக்கும் நல்ல குடும்பம் நடத்துகிறவன், கடன் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் பதினஞ்சாயிரம் தான் வாங்குவான். நேரம் முப்பதாயிரம் வாங்கிட்டீங்க வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு ஃபுல்லாக முப்பதாயிரம் வாங்கலாம், பேங்க்கே சொல்லுது வாங்கலான்னு. முப்பதாயிரம் இவர் என்ன சொல்கிறாரு, ஜிடிபி ஏற ஏற எங்களுக்கு கடன் வாங்க சக்தி இருக்குல்ல அப்படிங்கிற. நல்ல சக்தி நல்லா இருக்குது. முப்பதாயிரம் வாங்குறீங்க, எங்களுக்கு என்ன பயன்னா ஒரு லட்ச ரூபா சம்பளம் இல்லை, அந்த ஃபேக்ட்ரி டக்குன்னு கூப்பிட்டு லே ஆஃப் பண்ணுறோம், உனக்கு எழு ஒரு லட்சம் கிடையாது எழுபத்தாயிரம்ட்டாங்க வச்சுங்க சம்பளம். அந்த நாற்பத்தையாயிரத்தை குடும்பம் நடத்த முடியாது, அப்போ இந்த முப்பதாயிரம் கட்ட முடியாது இல்லை. அதனால தான் ஃபுல்லஸ்ட் கெப்பாசிட்டி வாங்கக்கூடாதுன்றது நல்ல எக்கனாமிஸ்ட் தெரியும், நல்ல பொருளாதாரம் தெரிஞ்சவனுக்கு. வாங்கலாங்க, எவ்வளோனா வாங்கலாங்கன்றதுக்கு வாங்கி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கு, அடுத்தது நீயே வரப்போகிற, நாம இருக்க போகிறது இல்லை, எடப்பாடி வந்து கஷ்டப்பட்டோம், நமக்கு என்னென்னு அவர் வாங்கிட்டு போடுறாரு இப்போ. அதனால வாங்குறதுனாலே சிறந்த கவர்மெண்ட் நினைக்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
அவரே இப்போ முடிவு பண்ணிட்டாரு, அடுத்த முறை நம்ம வரமாட்டோம்ட்டு.
இந்த ஃபண்ட்ஸ்லாம் வாங்கி நல்லா செலவு பண்ணிட்டு அடுத்த தடவை வரப்போகிறது இல்லை, ஜாலியாக இருந்துட்டு போய்ட்டு முடிவு பண்ணிட்டாரு.
வறுமை இல்லாத தமிழகமாக தமிழகம் இருக்கிறது எங்களோட ஆட்சியிலன்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசிக்கிறார் ஸ்டாலின்.
வறுமை எனக்கு தெரிஞ்சு வறுமை இல்லை தான். ஏன்னா எல்லாமே டாஸ்மாக்கில் போயிட்டு காலையில சாயங்காலம் குடிச்சிட்டே இருந்தீங்க வச்சுங்களேன், பசி எடுக்காது, வறுமை தெரியாது இல்லை உங்களுக்கு. ஆயிரம் ரூபா கொடுத்துட்றீங்க, பெண்களை வந்து இலவசமாக பஸ்ஸில் போக சொல்கிறீங்க, அவங்க பாட்டு போகிறாங்க வராங்க, ஆயிரம் ரூபா வச்சுக்கிறாங்க, இவர் பாட்டு குடிக்கிறாரு, நீங்கள் பாட்டு வரி ஏற்றிடுறீங்க. வறுமைன்னு உங்களுக்கு எங்கே தெரியும்? வறுமைன்னு எப்போ தெரியும்? ஒருத்தன் உழைச்சி கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்குற பணத்தில் சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் விவசாயம் சரியில்லைன்னு தற்கொலை பண்ணிட்டாங்கன்னா வறுமை தெரியும். நீங்கள் வறுமை உங்களுக்கு தெரியாது, எல்லாம் டாஸ்மாக்கில் மூழ்கிட்டு இருக்காங்க. ஒரு எஸ்ஐ வந்து விசாரிக்க போகிறார், பெட்ரோல்லேருந்து விசாரிக்க போகிறாரு, அவரை வெட்டுறாங்க. என்ன காரணமாக இருக்கும்? அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வாய்ப்பு வாய்க்கால் வரப்பு தகராறு இல்லையே, போதை. இப்போ தான் நைட்டு ஃபுல்லாக கிடைக்குது இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்குது. இப்போ எல்லா இடத்துலையுமே டாஸ்மாக்கில் சரக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்குது. பதினோரு மணிக்கு டக்குன்னு போர் அடிக்கும் வாங்கிட்டு வந்துடுறான், சண்டை போடுறான். பன்னெண்டு மணிக்கு பெட்ரோல் வருது, பெட்ரோல் நினச்சிருப்பாங்க பன்னெண்டு மணிக்கு யாரா குடிக்க போகிறாங்கன்னு. பன்னெண்டு மணிக்கு ஃபுல்லாக குடிச்சு ரெடியாக இருக்கிறான். அவனுக்கு வந்தது யாருன்னே தெரியல, வெட்டிட்டான், தலை தனியாக போயிடுச்சு. ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு கோடி ரூபா யார் பணம்? மக்கள் பணம். இந்த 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 கொலையை தடுத்துக்கலாம்ல நீங்கள்.
நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டோட சுகாதார நிலைமை தெரியுங்களா? எவ்வளோ பணம் செலவாகுது தெரியுங்களா? லிவருக்கு மட்டும் குடியினால எல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போகுது. நீங்கள் எதுக்கு இந்த பக்கம் பணம் சம்பாரித்து இந்த பக்கம் சுகாதாரத்தை செலவு பண்ணுறீங்க? இந்த பக்கம் மாத்திரை கொடுத்து நோய் வர வைக்கிறது, அந்த நோயை சரி பண்ணுறதுக்கு இந்த பக்கம் மா பணம் கொடுத்து மருத்துவமனை வைக்கிறது. இந்த மாத்திரையை கொடுக்காம இருந்தால் வேலை முடிஞ்சது இல்லை. நம்ம ரொம்ப ஓவராக சிந்திக்கணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டில் எல்லாம் கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு புரியாது. வறுமை இல்லை உண்மையில ஒத்துக்கலாம். கடன் வாங்கிட்டே இருங்க, செழுமையாக இருக்கும்.
திமுக அரசாங்கத்துல மணல் கடத்தல், கனிம வள கடத்தல், முறைகேடு, லஞ்சம் என்னென்னமோ பார்த்தோம். அதே வரிசையில திமுக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய ஒருத்தரோட மணச்சநல்லூர் எம்எல்ஏ அவருக்கு சொந்தமான மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லி மருத்துவத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து கிட்னி திருட்டு கிடையாது, கிட்னி முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு.
இல்லை, அவரோட வார்த்தைன்றது வந்து லீகலாக அவர் கரெக்டாக சொல்கிறாரு. ஏன்னா திருட்டுன்றது உங்களுக்கு தெரியாமல் செய்கிறது. நீங்கள் படுத்துருக்கீங்க, நீங்கள் நினச்சிருப்பீங்க நம்ம நம்ம வந்து வயிற்று வலிக்கு வந்திருக்கோம்னு. ஆனால் கிட்னி எடுத்துறது திருட்டு. நீங்களாக வந்து என் கிட்னி எடுத்துங்க, எனக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது கன்சென்ட்டோடு பண்ணுறது முறைகேடு தான். ஆனால் ஏன் இதை முறைகேடு இங்கே சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் இதுவே தவறு. நீங்கள் வந்து கிட்னி கொடுக்குறதே தவறுன்னும் போது அது திருட்டு தான். அது நீங்கள் கிட்னி கொடுக்குறது வந்து கவர்மெண்ட்டில் லீகலாக சொல்லலை, கிட்னி கொடுக்கக்கூடாது யாருமே. யார் கொடுக்கணும்னா டோனார் லிஸ்ட்னு ஒன்று வச்சுப்பாங்க. அதில் சீனியாரிட்டி படி ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வரும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான பேர் பேர் இருக்குது வேணும் வேணும்னு கேட்குறவங்க. டோனர் லிஸ்ட்டு ரொம்ப கம்மி கொடுக்குறது. ஆனால் அதில் என்ன பண்ணுவாங்க, உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வீட்டில் இருக்கவங்க யாராவது கேட்டு கொடுத்தாங்கன்னா அவங்களையும் வந்து விசாரித்து அஃபிடேவிட்லாம் போட்டு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி நீங்கள் வந்து மனசார கொடுக்குறீங்களா, பணத்துக்காக கொடுக்குறீங்களா, எங்கேயாவது ஒரு இடத்துல ஆமாங்க பணம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லிட்டா கிடையாது, கொடுக்கக்கூடாது சட்டப்படி. இதெல்லாம் இல்லை இல்லைங்க அவர் எங்கள் மாமா என்னை வளர்த்தவர், அவருக்கு நான் கொடுக்க சந்தோஷப்படுறேன்னு உன் ரிப்போர்ட்டை கொடுங்க கேட்பாங்க. ஏன்னா உனக்கு ஒரு கிட்னியே பிரச்சனையாக இருந்து வச்சுங்க, ரெண்டு கிட்னி இல்லை, அவன் கொடுக்க முடியாது. அப்போ அவனையும் இவ்வளோ ப்ரொசீஜர் தாண்டி தான் கோர்ட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் மருத்துவமனைக்கு இவருக்கு இந்த நபர் கொடுப்பது ஏற்கலாம்னுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபான்னு வாங்கி வாங்கி கட் பண்ணி கட் பண்ணி இன்னொருத்தனுக்கு போட்டு இவங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பத்து ரூபா வாங்கி அஞ்சு ரூபாய்க்கு மேலே மூணு ரூபா கொடுக்குறது.
அங்கேயும் ஒரு திருட்டு.
அங்கே ஒரு திருட்டு. அவன் என்ன பண்ணுறான், மூணு ரூபா தான் கொடுத்தீங்க கேட்டால் ஏதாவது பேசணும்னு வச்சுங்க, ஏதாவது பேசணும் உள்ள திருட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறான். போலீஸ் ஸ்டேஷன் நம்ம ஆளுங்க இருக்காங்க, நம்ம திமுக ஆளுங்க தான். அவன் என்ன பண்ணுவான், யோ நீ கொடுத்ததே தப்பியா, யாரை கேட்டு கொடுத்த, நீ இந்த மூணு ரூபாய்க்கு சண்டை போட்டீங்கன்னா மொத்தம் உள்ளே போயிடுவேன். அவன் என்ன பண்ணுவான், கிட்னி கிட்னியும் போய் பணத்துக்கு பணமும் போய் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் நிற்கணும், வீட்டுக்கு போயிடுறான். இதை ஒரு குரூப் பண்ணுறாங்க அப்படியே திருச்சியில். அது எம்எல்ஏ சம்மந்தப்பட்டிருக்காரு. ஓ எந்த திருட்டு நடந்தாலும், எங்கே ஒரு ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ எங்கே பிரச்சனை வந்தாலும், ஒரு குற்றம் நடந்தால் அதில் எங்கேயாவது ஒரு திமுக காரன் இருந்தால் அது எப்படி நீங்கள் சரி பண்ண முடியும்? அங்கே எப்படி ஃபேர் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடக்கும்? நடக்குமா? நடக்காது. கண்டிப்பாக மூடி மறைக்க தான் பார்ப்பாங்க. ஸோ மூடி மறைச்சி எல்லாம் மு முடிச்சிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக அரசுக்கு என்ன ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்னா, கா ஸ்டாலின் அவர்கள் வந்து வேணுட்டே பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன், அவருக்கு தெரியல. இங்கே ஸ்டாலின் அவர்களை வந்து வயதான ராகுல்னு சொல்லலாம், அங்கே ராகுலை வந்து இளைஞர் ஸ்டாலின் சொல்லலாம். ரெண்டு பேருக்குமே வந்து அரசியலில் புரிதல் எது கரெக்டு தப்பு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது. க கருணாநிதி அவர்களுக்கு தெரியும், அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவர் இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸ்டாலின் அவர்களுக்கு சுத்தமாக அந்த புரிதலே இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு தெரியல. சொல்கிறத அப்படியே கேட்டு கேட்டு பண்ணுறதுனால ஒரு குறிப்பிட்ட சில பேர் மட்டும் அவர் சொல்கிறத வந்து இந்த மாதிரி நம்ம சொன்னால் ஏற்றுப்பார் அப்படின்னு சொன்னால், ஐயா இவங்களை தான் போடணுன்னா ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிடுவார். ஏன்னா இல்லைன்னா நம்ம சாராயம் குடி செத்தவனுக்கு போய் ஆளுக்கு பத்து லட்சம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அவங்க ரோட்டில் வந்து அடிபட்டு இது நம்ம போலீஸ்காரங்களை அடிபட்டு ரவுடிங்க அடித்து ஹாஸ்பிட்டலில் இருந்தால் ஒரு லட்சம் கொடுக்குறாங்க, இவருக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க. பத்து அஞ்சு பேர் சேர்ந்து லாக்அப் டெத் பண்ணுறவங்களுக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க, பத்து லட்சம் கொடுக்குறாங்க. சாராய சத்துக்கு பண்ணுறவங்க பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் யாரும் ஒரு அட்வைசர் கூட இல்லை. தனக்கு தெரியல கூட ஒரு அட்வைசர் கூட இருந்து சார் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும், அதுவும் இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த நாலே முக்கால் வருஷம் ஆட்சி பரிதாபக்குரிய ஆட்சி. கண்டிப்பாக அந்த ஆட்சி திரும்பி வராதுன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்டாலின் நினச்சிட்டு இருக்காரு கூட்டணி நம்மகிட்ட இருக்குதுன்னு. இல்லை, கூட்டணி தாண்டி மக்கள் விரோதம்னு ஒன்று இருக்குது, மக்கள் வெறுப்புன்னு இருக்குது. அது எந்த கூட்டணியும் பார்க்காது. அது கண்டிப்பாக அகேன்ஸ்டாக தான் போடுவாங்க. திமுக இனிமேல் ஆட்சிக்கு வராது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி.